அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். எழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், எழுந்தே தொழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், தொழுதே உருகி அழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், அடியேன் உடலம் விழும்போதும் வேலும் மயிலும் என்பேன். திருச்செந்தூர் வேலவனே. திருச்செந்தூர் முருகனை நினைச்சாலே மாற்றம் வரும் அப்படின்றதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இன்றைக்கி நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு நண்பர் வந்து வேல்முருகன் சொல்லிட்டு ஒருத்தர் கிருஷ்ணகிரியில் இருக்கார். அவர் வந்து ஒரு துணி வியாபாரம் பண்ணுற ஜவுளி கடை வச்சுருக்கார். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண் குழந்தை, 2 ஆண் குழந்தை இருக்காங்க அவருக்கு. கொஞ்சம் பார்த்துங்க, அவர் வந்து நல்ல அருமையான ஒரு இடம் ஒன்று வச்சுருக்காரு. 45க்கு 52. அதில் வந்து டிராயிங் போட சொல்லி நம்ம யூடியூப் ஃபாலோவரு சொல்லிட்டார். நானும் ஒரு யூடியூப் ஃபாலோவர் கிடையாது, நம்ம நண்பரோட நண்பர் அவர். ஆக்சுவலாக அவருக்கு அந்தளவுக்கு வீடியோ பார்த்ததில்லை உலகுது. நம்ம வாஸ்தை பற்றி அவருக்கு சரியாக தெரியல, அதுதான் சொல்லணும். 45க்கு 52 அருமையான இடம். நல்லா டிராயிங் பண்ணோம்னா சூப்பராக. அவர் சொன்னார், 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் வச்சு பண்ணி கொடுங்க அப்படின்னாரு. நான் அவங்க அம்மாவுக்கும், அவங்க அம்மா வந்து அவர் கூட இல்லை, அவங்க தங்கச்சி கூட இருக்காங்களாம். சரி, அவங்க அம்மாவுக்கும் ஒரு இடம் கொடுக்கணும், அவங்க வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கும் ஒரு பெட்ரூம் போட்டு அழகாக வீட்டை டிசைன் பண்ணி ஒரு ரஃப் கிராஃப் போட்டு அவருக்கு அனுப்பிச்சிருந்தேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, மேற்கு இதில் மத்தியத்தில் நீங்கள் பாத்ரூம் போட்டுருக்கீங்க, எனக்கு அது வேண்டாம், எனக்கு ஒரு ஒரு பெட்ரூமுக்கும் பாத்ரூம் வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மனை வந்து ஈஸ்ட் பேசிங், அதில் ஈஸ்ட் பேசிங் மனையில் நான் என்ன சொல்கிறேன், மாஸ்டர் பெட்ரூமுக்கு அட்டாச் டாய்லெட் கொடுத்துட்டேன். வடமேற்கில் வர கெஸ்ட்டு பெட்ரூமுக்கும் அட்டாச் டாய்லெட் கொடுத்தாச்சு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, கெஸ்ட்டு பெட்ரூமுக்கு எதுக்கு டாய்லெட்டு வந்து தென்மேற்கில் கொடுக்குறீங்க, அவங்களுக்கும் வடமேற்கிலே கொடுக்க வேண்டியது தானே. இந்த ரெகுலராக எல்லோரும் கட்டுவாங்கள்ல, வடமேற்கு கார்னரை கட் பண்ணி போடுவாங்கள்ல, அந்த மாதிரி போட்டு கொடுக்க சொல்லி அவர் கேட்குறாரு. ஒன்று. ரெண்டாவது, அவங்க அம்மாவுக்கு ஒரு பெட்ரூம் ஒன்று போட்டிருக்கேன். எங்கன்னா தெற்கு மத்தியத்தில் போட்டிருக்கேன். அங்கே பாத்ரூம் போட முடியாது. ஏன்னா அங்கே பாத்ரூம் போட்டோம்னா நமக்கு வந்து தெற்கில் வந்துடும் பாத்ரூமு. ஸோ அது ப்ராப்ளம் வருன்றதால நான் அவங்களுக்கு பாத்ரூம் போடல. இந்த ரெண்டு பெட்ரூமுக்கு போகிற டாய்லெட்டே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூம் அட்டாச் டாய்லெட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கெஸ்ட் பெட்ரூமுக்கு போட்ட டாய்லெட் வந்து அட்டாச் கெஸ்ட் பெட்ரூமோட அட்டாச் டாய்லெட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளஸ் காமன் டாய்லெட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அதில் கான்செப்டில் அது பண்ணியிருக்கு. ஸோ அவங்க அம்மாவுக்கும் அங்கேருந்து போகிற மாதிரி கொடுத்துருக்கு. அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு வடமேற்கில் தான் எனக்கு டாய்லெட் வேணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. வடமேற்கில் டாய்லெட் வைக்கக்கூடாது. ஒரு ஒரு ரூமுக்கும் வடமேற்கு கார்னரில் இந்த எல்லோரும் ரெகுலராக போடுவாங்க இல்லையா, அந்த மூலையை கார்னரை கட் பண்ணி ஹைட்டு ஏற்றி தான் பிரம்மாண்டத்தை காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்கல்ல, அந்த மாதிரி அவர் கேட்குறாரு. அல்லைங்க, அப்படி பண்ண முடியாதுங்க அப்படின்னு நான் தெளிவாக சொல்லிட்டேன். அப்படி பண்ணோம்னா வம்பு வழக்கு, கோர்ட்டு, லவ் அஃபெக்ஷன் இந்த விஷயங்கள்லாம் வருங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அவரை வந்து இல்லைங்க இது ஒரு மாதிரியாக இருக்குது, எனக்கு பிடிக்கல அப்படின்னு அவர் சொல்லிட்டார். சரிங்க, எனக்கு இதுதான் நாங்கள் இது ஆண்டாள் வாஸ்துல வந்து இதுதான் நாங்கள் பண்ணுவோம், அது தப்பான விஷயம் நான் பண்ண மாட்டேங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அவர் வந்து சரிங்க வேணாம்னு சொல்லிட்டார். அவருடைய கர்மா பாருங்கள், பிரபஞ்சம் வந்து அவருக்கு வந்து நல்ல விஷயத்த காமிச்சு கொடுக்குறது. அந்த பிரபஞ்சத்தை அவர் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாரு, எடுத்து வராரு. ஒரு விஷயத்தை சொல்கிறப்போ அதை ஏற்றுக்கக்கூடிய மனநிலை இல்லை. இது இப்போ இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த திருவிளையாடல் படத்தில் தருமி என்ன பண்ணுவார், கடவுள்கிட்ட புலம்பிக்கிட்டே இருப்பார். எப்பா என் எதிர வரமாட்டேன், எனக்கு குறைய தீர்க்க மாட்டேன் இப்படி அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருப்பார். கடவுள் திடீர்னு எதிர வந்து நிற்பார். இன்னும் பேசினப்போ நீ என்ன பெரிய அப்பா டக்கர் மாதிரி பேசுகிற அப்படின்னு இப்படி அப்படின்னு பேசுவார். இதுதான் சாதாரண ஒரு மனிதனுடைய மனநிலை. ஒரு பிரபஞ்சம் வந்து கடவுள் வந்து டைரெக்டாக வந்து நின்னா உங்களுக்கு வந்து அதை புரிஞ்சிக்கிற தன்மை நிறைய பேருக்கு கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த தருமி வந்து புலம்புனார்ல, கடவுள் வந்து நிற்கிறப்போ அதை ஏற்றுக்கக்கூடிய அந்த மனநிலை இல்லை, பிரபஞ்சத்தை உணரக்கூடிய சக்தி இல்லை. ஸோ ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் அவர் வந்து யாருன்னே எனக்கு தெரியாது, சம்மந்தமே இல்லாமல் என்னை தேடி வராரு. நான் டிராயிங் போட்டு கூட விஷயத்தை ஒரு இன்ஃபர்மேஷன் அவர் நான் சொல்கிறேன், அதை ஏற்றுக்கக்கூடிய மனநிலை அவர்கிட்ட இல்லை. அப்போது அவருடைய கர்மா வந்து அவரை வந்து விடலை அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். நல்ல அவருக்கு வாய்ப்பு தேடி வரணும், அதை பயன்படுத்திக்க முடியல அவரால். இந்த தருமி எப்படி கடைசி வரைக்கும் அதுக்கப்புறம் கடவுள் வந்து பாட்டை எழுதி கொடுத்து அனுப்பிச்சார், அதுக்கப்புறம் அவர் போனார். ஸோ அதெல்லாம் அப்புறம் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு யூனிவர்ஸ், ஒரு பிரபஞ்ச சக்தி வந்து நம்மளை நோக்கி ஒரு விஷயங்கள் நடக்குது, திடீர்னு ஒரு விஷயம் தெரிய வருது அப்படின்னா அதை டாட் கனெக்ட் பண்ணுற விஷயம் உங்களுக்கு தெரியணும். சம்மந்தமே இல்லாமல் ஒரு விஷயம் நம்ம தேடி ஒரு நோக்கி ஒரு விஷயம் வருது அப்படின்னா அது ஏன் வருது, அதை பிடிச்சிக்கணும். அது நல்லதாக இருந்தால் நல்ல எல்லாம் கடவுள் வந்து உன்னை படைச்சவனுக்கு தெரியாதா, உனக்கு எது நல்லது செய்யணும் எது கெட்டது செய்யணும் அவனுக்கு தெரியாதா? அப்போது அதை நீங்கள் புரிஞ்சிக்கும், அதை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அதை பிடிச்சிட்டு நீங்கள் மேலே வந்துட்டீங்கன்னா அதுதான் உங்களுக்கு சக்ஸஸ். வாய்ப்புன்றது இதுதான். நான் ஒரு அம்மாவுக்கு நான் சொன்னேன், இப்போ இடையில சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு நார்த் ஈஸ்ட் ப்ராப்பர்ட்டி, கிழக்கு ஃபுல்லாக மிகப்பெரிய ரிவர் இயற்கையாகவே அமைஞ்சிருக்கு அந்த லே அவுட்டில். அந்த மனை நிச்சயமாக வந்து அது ஆக்சுவலாக அந்த ஆஃபீஸில் எங்கள் ஆஃபீஸில் என்ன ரேட் சொன்னாங்களோ அதுதான் நான் சொல்லியிருந்தேன். நான் வந்து அந்த ரேட்டை ஆஃபீஸ் சொன்ன ரேட்டு தான், பட் அப்படி இருந்தும் சேர்மேன் வந்து அதை கம்மி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் அவங்க அந்த ஃப்ளாட்டை வாங்குறதுல அந்த கொஞ்சம் கொஞ்சம் முன்ன அவங்க எதிர்பார்த்த ரேட்டு வேறு, இங்கே இவங்க கம்பெனியில் சொன்ன ரேட்டு வேறு. அந்த 4 லட்சம் 5 லட்சம் அவங்க பார்க்குறாங்க. பட் அந்த 4 லட்சம் 5 லட்சம் அந்த இடம் அவங்கள வந்து நிச்சயமாக அவங்களுக்கு நம்ம ஆண்டாள் வாஸ்து பற்றி அவங்க நல்லா தெரியும். அந்த இடத்துல நம்ம ஆண்டாள் வாஸ்து பற்றி அவங்க இயற்கையாகவே சூழல் அந்த இடத்துல அந்த மாதிரி இருக்குது. ப்ளஸ் ஆண்டாள் வாஸ்து பற்றி அவங்க ட்ராயிங் பண்ணி வீட்டை கட்டிட்டாங்கன்னா அவங்க தான் கோடீஸ்வரன். மிக நிம்மதியான வாழ்க்கை. நான் ஒரு வாழை மரம் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரே ஒரு வாழைக்கன்று தான் வைப்பாங்க. அந்த வாழைக்கன்று வந்து பார்த்திங்கன்னா தன்னை சுற்றி அது பிள்ளைகள், அதனோட பேரன் பேத்தி அப்படியே சுற்றி கொள்ளு பேரன் எள்ளு பேரன் சுற்றி அப்படியே வெறும் தோப்பாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வந்து அவங்களுக்கு அமையக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அமைஞ்சது. ஆனால் அந்த அம்மா வந்து அவங்க அதை பயன்படுத்திக்கல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். காசு முக்கியம் இல்லை, நல்ல விஷயங்கள். இப்போ வந்து ரோட்டு கடையில் வந்து நீங்கள் இட்லி வாங்குறீங்கன்னா 5 ரூபாய் 7 ரூபாய்க்கு இட்லி வாங்கி சாப்பிட்லாம். கொஞ்சம் பெரிய நார்மலான ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்கன்னா 15 ரூபா 10 ரூபா 20 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் இட்லி இருக்குது. இன்னும் கொஞ்சம் பெரிய ஸ்டார் ஹோட்டலில் போனீங்கன்னா 150 ரூபா 200 ரூபா இட்லி அப்படியும் இருக்குது. இட்லி தான் அதே இட்லி, அதே உளுந்து, அதே அரிசியில் போட்டு ஆட்டி செஞ்ச இட்லி தான், அதே நீரோட ஆவியில் வேக வச்ச மாவு தான் அது. அதனுடைய இடம் மாற மாற அதனோட மதிப்பு கூடுது. அப்போது அப்படிப்பட்ட ஒரு மதிப்பு உள்ள ஒரு இடத்த நான் தேர்ந்தெடுத்து அந்த அம்மாவுக்கு நான் சொல்கிறேன், அவங்க அதை தட்டி கழிக்கிறாங்க. அந்த இடத்துல அங்கே 2 லட்சமோ 1 லட்சமோ அது டிஃப்ரெண்ட் இருக்குது, அதை பார்க்குறாங்க.
வந்த வாய்ப்பை தட்டி விடுறாங்க, கடவுள் தேடி கொடுக்குற அந்த வாய்ப்பை தட்டி விடுறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். யாராக இருந்தாலும் சொல்கிறேன், ஒரு பிரபஞ்சம் வந்து நமக்கு தேடி ஒரு விஷயம், நல்ல விஷயம், நீங்கள் நல்லவங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல விஷயம் உங்களை தேடி வரும். அதை நீங்கள் கரெக்டாக அப்சர்வ் பண்ணி அதை பயன்படுத்திக்கணும். அப்படி பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக வந்து கடவுளை நீங்கள் நல்லவங்க தானே, நீங்கள் நல்லவங்க தான், நீங்கள் முருகரை நம்புறீங்க, நீங்கள் ஆண்டாள் நம்புறீங்க, நீங்கள் வந்து இயேசு நம்புறீங்க, நீங்கள் வந்து ஹல்லா நம்புறீங்க அப்படின்னா அந்த கடவுள் எப்படி உங்களுக்கு கெடுதல் செய்வார்? உங்களை தேடி வர விஷயங்கள் டே பை டே ஒவ்வொரு நாளும் உங்களை தேடி நல்ல விஷயங்கள் தான் வரும். அதை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து இன்னும் சிறப்பாக இருப்பீங்க. சரிங்க, இன்றைக்கி என்னங்க ரகசியம் சொல்ல போகிற சொன்னீங்க இல்லைங்களா? ஒரு நண்பர் வந்து வீடு டிராயிங் பண்ணி கொடுக்க சொல்லி இப்போது ஒரு வாரம் ஆகுது அவர் சொல்லி கொடுத்து. அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சேலஞ்சிங்கான அளவு. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்க்குறேன். 11.9 50 அடி, வடக்கில் 11.9, கிழக்கில் 50 அடி, தெற்க பார்த்த மெனை. இதில் டிராயிங் போடுறதுக்கு நானும் ஒரு வாரமாக ட்ரை பண்ணுறேன். கிட்டத்தட்ட ஒரு 20 பேஜ் கிட்ட போட்டு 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 எவ்வளோ பிளான் பண்ணுறேன். வாசப்படி இப்படி வைக்கலாம், அப்படி வைக்கலாம், பிரம்மஸ்தானம், மனைவியோட பிரம்மஸ்தானத்தை வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும், வீட்டோட பிரம்மஸ்தானத்தையும் வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும், அங்கே எதுவும் சுவர் எதுவும் வராமல் பார்த்துக்கணும், ப்ளஸ் உச்ச வாசல், உச்ச ஜன்னல். இந்த என் தலைவன் வேறு சொல்லிட்டாரு, வாசல் திருப்பி வச்சா மனை முறிவு வந்துடுன்னு, மனை முறிவு இல்லாமல் கொண்டு வரணும் அப்படின்னு நானும் எவ்வளவோ போராடுறேன். ஒரு வாரமாக போராடுறேன். பிளான் வரவே இல்லை. அந்த மனை முறிவில் ஓரளவுக்கு ரெடி பண்ணிட்டேன். ஓகே, மனை முறிவு இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு விஷயத்தை பண்ணி தான் சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும், அதில் பண்ணி கொடுத்துடலாம். மனை முறிவு இருந்தாலும் கிழக்கில் வாசலை வச்சு உள்ளே போகிற மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு கணக்கு பண்ணிட்டேன். அப்புறம் அவர் வந்து நம்மளை தேடி வந்துட்டார், நண்பர் வீட்டுக்கே வந்துட்டார். சரி, நான் என்ன சொன்னேன், ஏங்க இந்த படிக்கட்டு ஒன்று இருக்குது, படிக்கட்டு இல்லை அப்படின்னா என்ன, நீங்கள் ஜஸ்ட்டு சென்னையில் தானே இருக்கீங்க, நீங்கள் ஊருக்கு போயிட்டு வரப்போ உங்களுக்கு யூஸ் பண்ணுறது தானே வேணும், படிக்கட்டு மட்டும் கொஞ்சம் நம்ம எடுத்துடலாம், இன்னும் பெருசாக நம்ம இடம் வாங்கி நம்ம கட்டிக்கலாம், நீங்கள் படிக்கட்டு கொஞ்சம் விட்டு கொடுங்க, படிக்கட்டு வேண்டாம். ஏன்னா படிக்கட்டு போட்டாலே மைனஸ் வந்துடும். ஸோ நம்ம கேண்டிலிவர் படிக்கட்டு போடலான்னு பார்த்தாலும் பெட்ரூமுக்கு வடகிழக்கு படிக்கட்டாக அது மாறத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சரி, படிக்கட்டு விட்டு கொடுங்க, படிக்கட்டு வேண்டாம், ஒரு ஏன் ஒன்று ஏணி போட்டு மேலே ஃபங்க்ஷன் எப்போ நம்ம நீங்கள் எப்போ சென்னையில் இருக்கீங்க, எப்பயோ ஒரு தடவை தான் ஊருக்கு போக மே மேலே ஏறுறப்ப ஏணி கிணி போட்டு ஏறிக்கோங்க, படிக்கட்டு போட்டு கொஞ்சம் நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறேன்.
அவர் வந்து சரின்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் அவர்கிட்ட நான் என்ன சொன்னேன்னா, சரிங்க இது ஒரு வாரமாக நம்ம ட்ரை பண்ணோம். அதுக்கப்புறம் ஒரு ட்ராயிங் போட்டால் அந்த மனைமுறை கான்செப்டில் தான் வந்துச்சு. அது எனக்கு திருப்தியாக இல்லை. நானும் எவ்வளோ காலேஜ் போகிறேன், கரெக்டாக வரல. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னேன், சரிங்க நீங்கள் வந்து நாங்கள் அப்பா இறந்ததுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 18-17 வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அவர் வந்து இந்த திதியெல்லாம் எதுவும் கொடுக்குறதில்ல போல இருக்குது. சரி நீங்கள் ராமேஸ்வரம் போயிட்டு அவர் திதி கொடுத்துட்டு வாங்க தை அமாவாசைக்கு. எங்கள் அப்பா திருச்செந்தூர் முருகனை போயிட்டு பாருங்கள், வரும்போது நம்ம அம்மா புன்னைநல்லூர் மாரியம்மனை தரிசனம் பண்ணிட்டு வந்துடுங்க, இது போயிட்டு வாங்க, அதுக்கப்புறம் தான் நம்ம கொஞ்சம் சரியாகும்னு நினைக்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் ஒர்க்கை வீடோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சேன். எங்கள் ஐயா திருச்செந்தூர் முருகர் என்ன ஒரு மிராக்கல் பாருங்கள், அருமையாக பக்காவாக ஒரு வீட்டு மனை இன்றைக்கி வரைஞ்சாச்சு. பார்த்தீங்கன்னா அளவு 8.9 32.2 இதாங்க வீட்டோட அளவு. உச்ச வாசல், உச்ச ஜன்னல், வீட்டோட பிரம்மஸ்தானம், மனையோட பிரம்மஸ்தானம், பாத்ரூம் தூக்கி வெளியே போட்டாச்சு, படிக்கட்டு இல்லை. ஆனால் படிக்கட்டு இப்போ அதில் போகிறதுக்கு உண்டான கொஞ்சம் நெட்டு படிக்கட்டாக வரும், கொஞ்சம் ஹைட்டாக போகிற மாதிரி வரும். கொஞ்சம் ட்ரை பண்ணால் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பக்காவாக வடக்கிலே இடம் 10 அடி, தெற்கில் 8 அடி, கிழக்கில் 2 அடி, மேற்கில் 1 அடி கேப் விட்டாச்சு. உச்ச வாசல் எல்லாமே, உச்ச ஜன்னல் பக்காவாக ஆண்டாள் வாஸ்துப்படி அந்த குடும்பம் வந்து அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிட்டாங்கன்னு நான் சொல்கிறேன். இந்த பிளான் பிரகாரம் அப்படியே அவங்க வீடு கட்ட போகிறாங்க, கட்டிட்டாங்க. அவங்களுக்கு நல்ல விஷயம் வந்துடுச்சு. நிச்சயமாக அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து ஆரம்பிப்பாங்க. அந்த முருகர் அருள் கண்டிப்பாக இருப்பார். அந்த ஃபேமிலி, அவங்க அப்பா சின்ன வயசுலேயே இறந்துட்டார். அந்த பசங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இப்போது குடும்பத்தை ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வளர்ந்து வந்தாங்க, அம்மா காப்பாற்றினாங்க. இப்போ ஏதோ சின்ன சின்ன வேலை 2 பேரும் செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கும் வருங்காலத்தில். அது அந்த ஃபேமிலியோட டேர்னிங் பாயிண்ட் இது. இதை அவங்க பிடிச்சிக்கிட்டாங்கன்னா பிடிச்சிப்பாங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவாங்க. நிச்சயமாக அந்த ஃபேமிலி வந்து நல்லாயிருக்கும். எனக்கே ஆச்சரியமாக போச்சு, இப்படி டிராயிங் வரைய முடியும், இந்த இதில் பண்ண முடியுமான்னா. டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 286 ஸ்கொயர் ஃபீட்டில் 286 ஸ்கொயர் ஃபீட்டு. ஆண்டாள் வாஸ்துவோட வீடு டிராயிங் பக்கா வரைஞ்சாச்சு. ஒரு ஒரு நாளும் எனக்கு வந்து இந்த வாஸ்து புதிய விஷயங்கள் கற்றுக் கொடுக்குது. ஆச்சரியமாக இருக்குது. யாராவது உங்களுக்கு உங்கள் சொந்தக்காரங்க வீடு கட்டுறாங்க, புதுசாக வீடு கட்டுறாங்க அப்படின்னா நிச்சயமாக என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 8248581550 நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் வீட்டோட அளவு சொன்னீங்கன்னா உங்களுக்கு பக்காவான ஒரு ஆண்டாள் வாஸ்து வீடு வரைந்து கொடுக்கப்படும். அந்த திருச்செந்தூர் முருகன் அருளால், பிரபஞ்சத்தின் அருளால். ஏன்னா நீங்கள் இந்து முஸ்லீம் எல்லாமே இருக்கீங்க. உங்களுக்கு நிச்சயமாக அந்த அல்லாஹ் ஹெல்ப் பண்ணுவார், அந்த இயேசுநாதர் ஹெல்ப் பண்ணுவார். இது எதுவோ இந்துக்களுக்கு மட்டும்தான் வாஸ்து அப்படிலாம் கிடையாது. நான் ஏற்கனவே சொன்னது தான். பிரபஞ்சத்தை டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம வீடு கட்டணும் அப்படின்னா வீட்டுக்கு உயிர் உண்டானா நிச்சயமாக வீட்டுக்கு உயிர் உண்டு. வீட்டுக்கு உயிர் உண்டு. எப்படி வந்து ஒரு உடல், ஒரு மனிதன் குழந்தை வந்து வயிற்றுக்குள்ளேருந்து வெளியில் வந்து அந்த ஆக்சிஜனை சுவாசித்தப்போ அந்த குடல், அந்த குழந்தைக்கு எப்படி வீட்டுக்குள்ள வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே அந்த அம்மாவோட ஆக்சிஜனால் தான் அந்த உயிர் இருக்கும். அந்த குழந்தை வெளியே வந்து அந்த இயற்கை சுவாசித்த அந்த காற்று சுவாசித்த உடனே, காற்று உள்ளே போன உடனே தன்னுடைய சொந்தமாக சுவாசிக்க ஆரம்பிக்குது அந்த குழந்தை. அதுக்கப்புறம் கத்தும் அந்த குழந்தை, உயிர் வந்துடுச்சு, கத்தும். அது குழந்தை அழுவு கத்தலை அப்படின்னா தட்டுவாங்க டாக்டர்ஸ், தட்டி அதை குழந்தைய கத்த வைப்பாங்க, அழுவ வைப்பாங்க. அப்போ ஒரு காற்று உள்ளே போச்சுன்னா உயிர் வருது நம்ம உடம்புல. அதே தான் வீடு. அப்போது எப்படி அந்த உடலுக்குள்ளே எப்படி உயிர் வந்தது, எப்படி உயிர் வந்து அந்த குழந்தை எப்படி தான் உலகத்தை நான் வந்துட்டேன் அப்படின்றத எப்படி ஒரு கம்பீரமாக கத்தி ஆர்ப்பாட்டம் அப்படியே பெரிய சவுண்டு, சின்ன குழந்தை பிறந்த உடனே நான் இந்த உலகத்தில் வந்துட்டேன் அப்படின்னு கத்தி எப்படி தன்னுடைய நான் இருக்கேன் அப்படின்றத எப்படி நிரூபிக்குதோ அதே மாதிரி தான் உங்கள் வீட்டுக்கும் உயிர் இருக்குது. அது நல்லபடியாக ரெண்டு கண்கள் உள்ள குழந்தை, ரெண்டு காதுக்கு நல்லா கேட்கக்கூடிய குழந்தை, நல்லா வாய் பேசக்கூடிய குழந்தை, சொல்வதை நல்லா புரிஞ்சிக்கிற அறிவு உள்ள குழந்தை, இரண்டு கை இரண்டு கால்கள் உடல் உறுப்புகள் அனைத்தும் நன்றாக உள்ள குழந்தை கிடைச்சா என்ன ஒரு ஆனந்தம் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஆனந்தம் இந்த ஆண்டாள் வாஸ்துப்படி நீங்கள் வீடை கட்டிட்டீங்கன்னா அந்த வீடு அப்படியே உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். வாழையடி வாழையாக, நான் போன வீடியோ சொன்ன மாதிரி தான், வாழையடி வாழையாக நீங்கள் உங்கள் பிள்ளைங்க, உங்கள் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி பேரன் பேத்தி கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி எள்ளு பேரன் எள்ளு பேத்தி எல்லாம் ஒரு கூட்டு குடும்பமாக எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் படுத்த உடனே நிம்மதியாக தூங்குற மாதிரி ஒரு வீடு அமையணும் அப்படின்னா நிச்சயமாக அது ஆண்டாள் வாஸ்துவில் தான் அமையும். ஒரு விஷயம், ஒரு உங்களுக்கு வாஸ்து பற்றி நான் சொல்லிட்டேன். அந்த நண்பருக்கு சொன்னேன் இல்லையா, கிருஷ்ணகிரி நண்பருக்கு, குழி கணக்கெலாம் எனக்கு தெரியாது, எனக்கு ஜோசியம் தெரியாது, எனக்கு நியூமராலஜி தெரியாது, மனையடி சாஸ்திரம் தெரியாது, உன் ஜாதகம் கட்டத்தை மாற்றுறதுக்கு என்னால் முடியாது, அது கடவுள் உனக்கு போட்டது எல்லாமே. ஆனால் உன் ஜாதக கட்டத்தை மாற்ற முடியாது, உன்னுடைய வீட்டோட அமைப்பை கட்டிடத்தை மாற்றினால் குருச்சந்திர யோகத்தை கொண்டு வர முடியும். குருச்சந்திர யோகம், அரசனை போல வாழ முடியும் உன்னால். அப்போது உன் வீட்டோட அமைப்பை குருச்சந்திர யோகம், நான் இந்த வீட்டில் நான் சொன்னேன் இல்லையா, 286 ஸ்கொயர் ஃபீட்டில் குருச்சந்திர யோகத்தை கொண்டு வந்திருக்கேன். சதுரத்தையும் வச்சுருக்கேன், செவ்வகத்தையும் வச்சுருக்கேன். அதில் நிச்சயமாக அந்த வீட்டில் வந்து சண்டை சச்சரவே வராது. ஏன்னா ஹாலில் தான் வச்சுருக்கேன். ஒரு எல்லாரும் சம ஈக்குவல் மரியாதை கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அதனால் கணவனுக்கு ஆதிக்கத்தை கொடுத்துருக்கேன் பெட்ரூமில், கிச்சனில் மனைவிக்கு ஆதிக்கத்தை கொடுத்துருக்கேன். நிச்சயமாக சொல்கிறேன், குருச்சந்திர யோகத்தை கொண்டு வரணும். அதுதான். அதுவும் இல்லாமல் ப்ளஸ் அந்த காற்று, அந்த உயிர், அந்த வீட்டுக்கு உயிர் எப்படி எந்த உடல் ஊனமும் இல்லாமல் எப்படி குழந்தை பிறந்தா எவ்வளோ ஆனந்தமாக சந்தோஷமாக இருக்குமோ அந்த மாதிரி எந்த உடைய பாதிப்பும் இல்லாமல் அந்த வீடு உங்களுக்கு அமையணும் அப்படின்னா நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் சொந்தக்கார வந்துங்க யார் வீடு கட்டினாலும், புதுசாக வீடு கட்டுறாங்களா அவங்களுக்கு இந்த நம்பர் சொல்லுங்கள். ட்ராயிங் வரைஞ்சி கொடுக்குறேன், பக்கவாக வரைஞ்சி கொடுக்குறேன். அதே மாதிரி வீடு கட்டிக்கோங்க. சிறப்பாக இருப்பீங்க, அமோகமாக இருப்பீங்க, அற்புதமாக இருப்பீங்க. சரிங்க, உங்களுக்கு வீட்டு மனை வேணும், நல்ல ஒரு வீட்டு மனை ஆண்டாள் வாஸ்துப்படி நீங்கள் சொல்கிறீங்களே வாஸ்து ரகசியங்கள், உச்சக்கட்ட ரகசியம் வாஸ்துல வாஸ்து பலம் பொருந்திய வீட்டு மனைகள் இருக்குன்னு சொல்கிறீங்களே, எனக்கு ஒன்று கொடுங்க. நிச்சயமாக நான் உங்களுக்கு அப்படி ஒரு மனைகள் இருக்குது, அதை நான் தேர்ந்தெடுத்து கொடுக்குறேன். செங்கல்பட்டில் இருக்குது, அச்சரப்பாக்கத்தில் இருக்குது, சரியா, தேவனூரில் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம நினைக்கலாம் ஒரு சில இடங்கள் தவறான இடங்கள் அப்படின்னு சொல்லலாம். தாமரையே சேற்றில் தானே முளைக்குது. அப்போ தவறான இடத்துலையும் தவறான அமைப்பு உள்ள இடத்துலையும் நல்ல மனைகள் உண்டு. அந்த நல்ல மனையை தேர்ந்தெடுத்து நான் கொடுக்குறேன்றேன். எங்ககிட்ட இருக்குது. நான் சொன்னேன்ல, செங்கல்பட்டில் இருக்குது, மேல்வளம்பேட்டையில் இருக்குது, மேல்மருவத்தூரில் இருக்குது, அச்சரப்பாக்கத்தில் இருக்குது, திண்டிவனத்தில் இருக்குது, தீவனூரில் இருக்குது. திண்டிவனம் டு பாண்டிச்சேரி போகிற மரக்காணம் ரூட்டில் போகிற ரூட்டில் பிரம்மதேசன்ற ஊரில் இருக்குது, ரெடில் சோழவரத்தில் இருக்குது, ஈசிஆரில் இருக்குது, ஈஞ்சம்பாக்கத்தில், இங்கெல்லாம் இருக்குது. அந்த ரகசியம் உள்ள மனைகள் வந்து உங்களுக்கு தேர்ந்தெடுத்து கொடுக்குறேன். சிறப்பாக இருப்பீங்க. ஒரு உங்கள் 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 பேரில் ஒரு நல்ல மனை ரிஜிஸ்டர் பண்ணி பாருங்கள், உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். நான் உறுதிட்டு சொல்கிறேன். நீங்கள் 4 லட்சத்தில் வாங்கலாம், நீங்கள் 8 லட்சத்தில் வாங்கலாம், 10 லட்சத்தில் வாங்கலாம், 2.25 கோடி ரூபா கொடுத்து கூட இடம் வாங்குங்க. நம்மக்கிட்ட பட்ஜெட்டில் இருக்குது. அந்த இடம் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னா நிச்சயமாக கொண்டு போகும். அதுக்கு நான் அசூரன்ஸ் கொடுக்குறேன். வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ நீங்கள் இது முன்னே நிறைய நீங்கள் ஸ்க்ரால் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு நேரம் வாய்ப்பு உங்களுக்கு தேடி வந்துடுச்சுன்னு தான் அர்த்தம். யார் இந்த வீடியோ பார்க்குறீங்களோ அவங்களுக்கு அப்போ அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். ஏதோ மற்ற வீடியோ தள்ளுற மாதிரி தள்ளிட்டு போனீங்கன்னா நீங்கள் அந்த வாய்ப்பு நழுவ விட்றீங்கன்னு தான் அர்த்தம். ஸோ இடம் இருக்குது, தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக நல்லது ஒரு மனை உங்களுக்கு தேர்ந்தெடுத்து கொடுக்குறேன். ரொம்ப நேரம் பரவாயில்ல, 23 நிமிஷம் ஆயிடுச்சு. ஆனால் இன்றைக்கி ரொம்ப திருப்தியாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன். இப்படி ஒரு சின்ன ஒரு ஸ்கொயர் ஃபீட்டில் நல்லா பக்காவான ஒரு வீடு ஒரு வாரமாக போராடி எடுத்து வாங்கி ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். சந்தோஷமாக இருக்கும், அந்த ஃபேமிலி நல்லாயிருக்கும். இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்த எனக்கு இப்படி ஒரு கலையை கற்றுக் கொடுத்த, இப்படி ஒரு கலையை கிரியேட் பண்ணி உருவாக்கின மிஸ்டர் ஆண்டாள் பி சொக்கலிங்கம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. அந்த கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த எனது குருமார்கள் இரண்டு நபர்கள் உள்ளனர். இரண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சளைச்சவங்க கிடையாது. நல்லா போட்டி போட்டு சொல்லி கொடுத்தாங்க. திரு ஸ்ரீராம் வி மனோகர் அவர்கள் மற்றும் கைலை கே கோவிந்த் அவர்கள், இவங்க ரெண்டு பேரும் தான் நல்லா டீச்சிங் ட்ரைனிங் சொல்லி கொடுத்தாங்க. அதை கற்றுக்கிட்டேன். ப்ளஸ் என்னுடைய அனுபவங்கள் அதெல்லாம் சேர்த்து இப்போது பேசிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு வரைஞ்சி ட்ராயிங் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய வீடுகள் என்னால் முடிஞ்ச மாற்றங்கள் கொண்டு வந்துகிட்ருக்கேன். அப்படி ஒரு எனக்கு வாய்ப்பை அளித்த இந்த பிரபஞ்சத்துக்கு மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.